தினமும் தன் இருசக்கர வாகனத்தில் தன் மகளை பள்ளிக்கு அழைத்து செல்லும் ஒருவர் ஒரு வித்தியாசமான விஷயத்தை தொடர்ந்து செய்து வந்தார் மகளுடன் சாலையில் செல்லும் பொழுது ஏதாவது ஒரு கடையின் பெயர் பலகையை அவளை படிக்க சொல்லுவார் பின்னர் அந்த கடையை பற்றிய விவரங்களை அவளுக்கு விளக்குவார் அந்த கடையின் அந்த அந்த கடையில் நடக்கும் வேலைகள் அதற்கான பொருட்கள் தயாரிக்கும் முறை என்று மகளுக்கு சொல்லி கொண்டே போவார் உதாரணமாக ஒரு டீ கடை என்றால் எனக்கு தெரிஞ்சவர் இந்த டீ கடைக்காரர் இங்கே பத்து வருஷமா டீ கடை வச்சிருக்காரு தினமும் காலையில அஞ்சு மணிக்கே கடையை திறந்து விடுவார் அதுக்காக நாலு மணிக்கே எழுந்தும் விடுவாரு ராத்திரி பத்து மணி வரைக்கும் கடை இருக்கும் ஒரு நாளில் பதினேழு மணி நேரம் வேலை செய்கிறார் அதில் முக்கால்வாசி நேரம் நின்றபடியே தான் இருப்பார் நீ கிளாஸில் உட்கார்ந்து பாடம் படிப்பாய் நானும் ஆபீஸ்ல உட்கார்ந்து வேலை செய்வேன் ஆனால் இவர் உட்கார்ந்து வேலை செய்ய முடியாது நின்றபடி வேலை செய்தால் தான் வேலை நடக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கூட்டம் அதிகமாக இருக்கும் அந்த நேரத்தில் யாரையும் அதிகம் காத்து காத்திருக்க வைக்க முடியாது சுறுசுறுப்பாக டீ கொடுக்கணும் டேஸ்ட்டும் நல்லா இருக்கணும் இப்படி ஆரம்பித்து அதில் வரும் வருமானம் சவால்கள் என சொல்லுவார் அவர் செல்ல மகளும் இடையிடையே நிறைய கேள்விகள் கேட்பாள் அவற்றுக்கெல்லாம் பதில் சொல்லி அவாறே அழைத்துச் சென்று பள்ளியில் விடுவார் தன் மகளை ஒரு நாள் வகுப்பில் ஒரு பாடம் நடத்தும் போது நடந்த உரையாடலில் பூ விற்பவர் பற்றிய பேச்சு வந்தது உடனே எழுந்த அந்த பெண் அது பற்றி தனக்கு தெரிந்ததை எல்லாம் கோர்வையாக சொல்லிக்கொண்டே போனாள் அது மற்ற அது மற்ற குழந்தைகளுக்கு மட்டுமல்ல அந்த வகுப்பு ஆசிரியைக்கும் தெரியாத பல செய்திகளை வெளிப்படுத்துவதுமான ஒரு நிகழ்வாக இருந்தது அந்த தகவல்களுக்குள் ஒரு மனிதரின் வாழ்வியல் முறை சக மனிதருடன் நமக்குள்ள தொடர்பு அவர்களின் முக்கியத்துவம் அவர்களின் பொருளாதார சூழல் ஆகியவை வெளிப்பட்டன அவள் வகுப்பு ஆசிரியை வியந்து கை மற்ற குழந்தைகளும் கூட அவளை வியந்து பார்த்தது தன் தந்தைக்கு மனதார நன்றி சொன்னால் அந்த செல்ல மகள் பொதுவாக பொருளாதார ரீதியாக எளிய பணிகளை செய்பவர்கள் நம் குழந்தைகளுக்கு நாம் எப்படி அறிமுகம் செய்கிறோம் என்று யோசித்து பாருங்கள் சரியா இப்படி இப்படித்தான் நீயும் கூலி வேலை செஞ்சு கஷ்டப்படணும் என்கிறோம் அதாவது நம் குழந்தைகளுக்கு பயத்தை புகுத்தி அதன் மூலம் புது பொறுப்பை உருவாக்க இதை ஒரு யுக்தியாக நினைக்கின்றோம் ஆனால் அப்படி சொல்வதால் அவர்களுக்குள் பயம் மட்டுமா உருவாகிறது நிச்சயமாக இல்லை அந்த பணியை தாழ்வாகவும் அதை செய்பவர்கள் மீது இயல்பாகவே மதிப்பும் குறைகிறது இது சரியான வழிமுறையா இங்கே செய்யப்படும் எல்லா விதமான பணிகளும் முக்கியமானவைகளே எல்லா மனிதர்களும் முக்கியமானவர்களே என்பதை நாம் நம் குழந்தைகளுக்கு உணர்த்துவது மிக முக்கியம் எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிற கையிலே பின் நல்லவராவதும் தீயவராவதும் பெற்றோர்கள் வளர்ப்பினிலே சொன்னவர்களே இது வந்து ஒரு அருமையான பதிவு தான் இந்த பதிவு பார்க்குற நீங்களும் இந்த பதிவு பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் இந்த பதிவை அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல் பெல்சிம்லேயும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்